இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, ஏற்ற காலத்தில் தேவன் நம்மை உயர்த்துவார். வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். பாருங்க, இந்த வசனம் நாம் தேவனுடைய தூண்டுதலுக்கு முழுமையாக ஒப்புக்கொள்ளுகிற பொழுது அதுவே நமது உண்மையான வலிமையாய் மாறுகிறது. அப்போ அவர் நம்மை மதிக்கிறார் என்ற உண்மை வெளிப்படும் போது நாம் தேவனிடத்தில் தாழ்மையுடன் நிலைக்க கற்றுக்கொள்கிறோம். அப்போ தாழ்மை என்பது என்னன்னா, அது ஒரு தன்னடக்கம். பாருங்க, நம்ம அடங்கும் இடங்களில் தான் நம்ம உயர்வு வருகிறது. இது ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். யோசேப்பின் வாழ்க்கையில பார்ப்போம். பாருங்க, தன்னுடைய சகோதரர்களால் அவன் விற்கப்படுறான் இல்லையா, அடிமையாக மாற்றப்படுறார். அப்போ அந்த இடத்துல தாழ்மை குறிக்குது. அப்போ அது மட்டும் இல்லை, அந்த தாழ்மையாக இருந்த பொழுதுலையும் அவர் பாருங்க அவமானம் படுகிறார். பாருங்க, போத்திபார் மனைவி குற்றச்சாட்டப்பட்டு சிறையில் என்ன பண்ணுறாங்க, வைக்கிறாங்க அவரை. அப்போது அந்த இடத்துலையும் அவர் நம்பிக்கை இழக்காம தேவனை விட்டு விடலை பாருங்க. அவர் தாழ்மையாக நடந்தார். தேவனையோட அவர் அந்த வைத்திருக்க அந்த உறவு பலப்பட்டுச்சு. அவர் தேவனை விட்டு விட விடவில்லை பாருங்க. அப்போ பாருங்க, ஏற்ற காலத்தில் அவருக்கு உயர்வு வந்தது. தேவன் யோசேப்பை எகிப்தின் பிரதமராக உயர்த்தினார். ஆதியாகமம் நம்ம நாற்பத்தொன்று நாற்பத்தொன்றில் பார்க்கலாம் இல்லையா. அவர் பாருங்க, அப்போ யோசேப்பின் வாழ்க்கையில் பாருங்க, தாழ்மையான நடத்தை, தேவனுடைய நேரத்துக்காக காத்திருக்கும் பொழுது அவர் பின்னர் ஏற்ற காலத்தில் அவர் உயர்விற்கு நேரடியான இது ஏற்ற காலத்தில் அவருக்கு உயர்வு வந்தது பாருங்க. அப்படியாக தேவன் இந்த வேலையில நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பெருமையுள்ள மனிதன் தன் தன்னால் சுய நலவால் அவன் நிறைந்திருக்கிறான். ஆனால் அதே சமயம் தாழ்மையான மனிதன் தேவனால் நிறைந்திருக்கிறான். அப்போ பெருமையுள்ள மனிதன் கவலைப்படுவான், தன்னுடைய சுயத்தினால் அவன் நிறைந்திருக்கிறான் அவன். அப்போ அவன் கவலைப்படுகிறவனாக இருப்பான். அப்போ தாழ்மையுள்ள மனிதன் எப்படி இருப்பான்? தேவனுக்கு காத்திருப்பான். பாருங்க, யோசேப்பு காத்திருந்தான் பாருங்க. அதே போல் இந்த வேலையில் நம்ம அநேக முறையில் நம்ம தான் கட்டி முடிப்போம், நம்ம தான் எல்லாம் சரித்து முடிப்போம்னு சொல்லி இழுத்து போட்டு செய்கிறது. இந்த இடத்துல நான் கூட ஒரு உதாரணமாக சொல்லலாம். அநேக வேலையில் இந்த மாதிரி நான் இருந்திருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் தர பர தர தர தரன்னு இருப்பேன். அப்போது அந்த டைம்லலாம் தேவன் தேவனோடு நான் இருப்பேன், பேசுவேன், ஜெபம் பண்ணுவேன், ஆராதிப்பேன், எல்லாம் நடக்கும். ஆனாலும் அநேக வேளையில் இந்த சுயமான சுய சுயமான மனிதன் பேச்சை கேட்டு இல்லை அந்த அதை அதை பேச்சு கேட்டு நான் நிறைய டைம் இடைப்பட்டு அவமானப்பட்டிருக்கேன். உண்மையாக சொல்லப்போனால் நிறைய இடத்துல நான் அவமானப்பட்டிருக்கேன். ஏன்னா பாருங்கள், அவமானப்பட்டதுக்கு ஒரே காரணம் நான் தான். அப்போது இந் இந்த வசனம்லாம் படிக்கும்போது ஒரு வெளிச்சம் நம்மளுக்கு காட்டுகிறது பாருங்களேன். அப்போ தாழ்மை என்பது காத்திருப்பதில் தான் இருக்குது பாருங்கள். பெருமை இருந்தால் சுயநலமாய் தேடுகிற ஒரு காரியம். நம்ம நம்ம தன்னால் எல்லாவற்றையும் நிறைவேற்றி அதில் ஒரு பெருமையை பா காட்டுகிறோம்ல. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் அநேக முறை நான் சமைக்கிறப்போ எல்லாரும் என்னை பாராட்டணும், அப்புறம் வந்து நான் வந்து வேலை செய்கிறது, வீட்டு வேலையும் சரி, எதை ஏதாவது ஒரு வேலை செய்தால் எல்லோரும் என்னை பாராட்டணும், எல்லாம் என்னை மேன்மையாக பேசணும் அப்படின்றதுக்காகவே நிறைய பரபரப்பரன்னு செய்வேன் பாருங்கள். அதனால் நிறைய அவமானப்பட்டிருக்கேன் உண்மையாக சொல்லப்போனால். ஆனால் கொஞ்சம் காலம் க காலத்துக்கு பிறகு ஒரு ஆவிக்குரிய ரீதியில் நடக்கிறப்போ பாருங்கள், பொறுமையாக செய்கிறதெல்லாம் பொறுமையாக நிதானமாக, எதுக்கு நம்ம வேலை செய்கிறோம், நம்ம கடமைகளை நம்ம நிறைவேற்றுகிறோம் இல்லையா? யார் பாராட்டுறாங்களோ பாராட்டலையோ என்ன, நம்ம வேலைகளை நம்ம முடிக்கிறோம். அந்த இடத்துக்கு நான் வர்றப்போ பாருங்கள், நான் அன்றைக்கு நான் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் அந்த இன்றைக்கு எனக்கு தானாகவே வருது, அப்ரிஷியேஷன் வருது. இதெல்லாம் பார்க்குறப்போ நான் உண்மையாக சொல்கிறேன், அப்போ நான் காத்திருக்கும் போது தேவன், நான் இப்போ உண்மையாக சொல்கிறேன், என்னை உயர்வாய் தேவன் வைத்திருக்கிறார். இப்போது நம்ம நினைக்கிறோம், பெருசாக நான் என்னை பற்றி புகழ்ந்து பேச மாட்டேன், நான் யார்ட்டையுமே ரொம்ப காட்டிக்க மாட்டேன் தான் நினச்சிட்ருக்கோம் பெருமைன்னு. ஆக்சுவலாக அது கிடையாது. அதாவது எப்படின்னா, இப்போ யோசேப்பு அவன் வந்து தன்னுடைய சகோதரனால் என்ன பட்டான், போத்திபார் மனைவினால் அவமானப்பட்டான் இல்லையா? தன் சகோதரனால் அவன் என்ன பட்டான், காயப்பட்டான். ஆனால் பாருங்கள், அவன் நான் வேதத்தில் ஒரு வசனம் கூட நான் பார்க்கல, அவன் வந்து முறுமுறுத்தான், அவன் வந்து அவங்கள பற்றி யார்கிட்டயோ போய் பேசினான், இவ்வளோ பரிதாபத்தை சம்பாதிச்சான், ஒரு வசனம் கூட நான் பார்க்கல. அப்போ பாருங்கள், எனக்கு என்ன தோணுச்சுன்னா பாருங்கள், அதுதான் தாழ்மை, அதுதான் தாழ்மை. பெருமை இல்லாததுக்கு ஒரு அடையாளம் என்னென்னா, நம்ம நம்மளுக்கு ஒரு வேளை யார் மூலயமா நம்மளுக்கு ஹர்ட் இருந்துச்சுன்னா அது பிறரிடம் பேசக்கூடாது. நான் இந்த காலத்தில் ஒரு காலத்தில் அப்படி பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் பாருங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடக்க நடக்க தான் தெரிஞ்சிச்சு அது மகா தவறுன்ட்டு. ஏன்னா அப்போ நான் அது தெரிய பெருமையாக தான் இருந்திருக்கேன். ஆனால் என் தாழ்மையாக இருக்கிறவங்க பேசவே மாட்டாங்க. கத்திருக்கா அந்த யோசேப்பு போல் காத்திருப்பாங்க. பாருங்கள், ஒரு நாள் வந்துச்சு, யோசேப்போட சகோதரர்கள் தகப்பன் வரும்போது அவன் எப்படி இருந்தான், த சகோதரர்கள் பார்த்தோன்னே தனியாக போய் அழுகுறான், தேம்பி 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 அழுகுறான். ஏன்னா அவனுக்குள்ளாக இருந்த அந்த சரி இத்தனை இத்தனை நாட்கள் ஆண்டுகளாக இவங்களை பிரிந்து நான் வாழ்ந்துட்டேனே, இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தேனே. ஆனால் பாருங்கள், அவன் காத்திருந்ததுக்கு கர்த்தர் எவ்வளோ ஒரு பெரிய மேன்மை அவனுக்கு வச்சாரு பாருங்க. அதுதாங்க, அதுதான் வந்து தாழ்மை. தாழ்மையாக இருக்கிறவங்க காத்திருப்பாங்க, பெருமையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய கவலைப்படுவாங்க. அப்போ இன்றைக்கு நீங்கள் கவலைப்படுறீங்களா? அப்போது பார்த்துக்கோங்க. அப்போ ஏதோ இடத்துல வந்து நம்ம நம்ம என்ன பண்ணணும், செக் பண்ணணும். அப்போ பெருமைக்கு ஏதோ இடம் கொடுக்குறோமான்ட்டு. அப்போ தாழ்மையாக இருக்கிறவங்க காத்திருப்பாங்க.
உயர்வு பெற விரும்புனா முதல்ல தாழ்மை என்ற பாதையில் செல்ல வேண்டும். யோசேப்பு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நம்பும் பொழுது அவரே நம்மளை உயர்த்துவார். அப்போ தாழ்மை என்பது ஒரு அடக்கம் இல்லையா? நம்ம அடங்கும் இடங்களில் தான் நம்ம உயர்வு பிறக்கு. ஏற்ற நேரங்களில் தேவன் நம்மளுக்கு நிறைவேற்றுவார். அப்போ அந்த நேரங்களில் நம்ம தாழ்மையாக நடக்கிறோமா என்பதை நம்ம ஆவிக்குரிய தூய்மை தன்மையாக காட்டுகிறாங்க. ஏற்ற காலத்தில் என்பது நம்முடைய காலகட்டத்தை விட உயர்ந்தது. ஆம், அவருடைய காலம் என்பது தெய்வீக சமயத்துடன் பொருந்திய சூழ்நிலையாகும். அப்போ நாம் காத்திருக்கும் போது, தாழ்மையாக இருந்து காத்திருக்கும் பொழுது தேவன் நம்மை உருவாக்குகிறவராய், பரிசுத்தராக்குகிறவராய், நம்மை உயரத்தக்கவராய் மாற்றுகிறார். அப்போ நம்ம மதிப்பை தேவனின் பார்வையில் பார்க்கணும். இந்த உலக பார்வையில் நம்ம பார்த்தா அவமானம் தான் அடைவோம். அப்போ அவரது வல்லமையும் இரக்கத்தையும் முழுமையாக நம்புவோம். தாழ்மையாக ஒப்பு கொடுப்பில் நமக்கு மேன்மை இருக்கும் என்பதை மறக்க வேண்டாம். எதிரி நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்க முயலும் போது அதை தேவன் மீது போடும் வாக்கியம் நமக்கு கொடுத்துருக்கா இருக்கு, நமக்கு இருக்குது பாருங்க. இல்லை, எதிரி எவ்வளோ நம்மளுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், பயங்கள், அச்சங்கள், குழப்பங்கள்லாம் அவன் கொடுத்து கொண்டு தான் இருக்கான். ஆனால் அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்? தேவன்கிட்ட நம்ம விண்ணப்பம் செலுத்தி நம்ம நன்றி நன்றி செலுத்துறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, உம் வல்லமை உள்ள கையில் எங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்கிறோம். ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்தும் உமது கிருபைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் வாழ்க்கையில் எல்லா பரிமாணங்களிலும் உம் சந்நிதியில் தாழ்மையுடன் நடக்க விரும்புகிறேன். எங்களை உயர்த்த வேண்டிய நேரத்தில் எங்களை உயர்த்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.